நம்ம திருச்சியில் இருக்க எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் அண்ட் காலேஜுக்கு போயிருந்தாங்க. என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருந்தது. ஆனால் இதை விட பெருசாக இன்னொரு விஷயத்தை பார்த்து நம்ம வியந்துட்டோம். அது என்னன்னு வெயிட் பண்ணி பாருங்க. உள்ள போய் பார்த்தா பெரிய சைஸ் பிள்ளையா இருந்தாரு. அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டு சரி நம்ம ஃப்ரெண்டை எங்கடா அட்மிட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வார்டா தேடி போய் போர்வை இழுத்து பார்த்தா நம்மளுக்கு ஒரு ஷாக்கு.
டேய் பார்த்தா, நீ இன்னும் சாவலையா?
இவர் வேற யாரும் இல்ல, நம்ம ஃப்ரெண்டு ஹரிதான். இவருக்கு டிஃபன் வாங்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்க ஆனந்தம் அப்படிங்கிற ஹோட்டலுக்கு போயிருந்தோம். இங்கே தான் அந்த அதிர்ச்சி சம்பவம் நடந்தது. ஹோட்டல் பார்க்க சிம்பிளாவும் நீட்னஸாகவும் இருந்தது. பட் இவங்க வச்ச பூரி இருக்கே ரொம்ப ரொம்ப பெரிய சைஸா இருந்தது.
போய் பார்த்தா இந்த தண்டி.
ஆமாங்க, அத்தோ தண்டி. இங்க பாருங்களேன், இந்த பூரியோட சைஸ் எவ்வளவு பெருசு இருக்கு. நார்மலாக வந்துட்டு வண்டி கடையில் போட்டிருக்க பூரியை பார்த்தீங்கன்னா புஷ்ஷுன்னு பெருசா இருக்கும். பட் இந்த பூரியோட அந்த ரவுண்ட் ஷேப் வந்து ரொம்பவே பெருசா இருந்தது. என்னடா அது எஸ்ஆர்எம் காலேஜ் தான் பெருசா இருக்குன்னு பார்த்தா பூரி இவ்வளோ பெருசா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஈக்குவலாக டஃப் கொடுத்துச்சு இந்த பூரி. சரின்னு சொல்லிட்டு சட்னிலையும் அவங்க வச்ச உருளைக்கிழங்கு மசாலையும் தொட்டு ஒரு பைட்டு சாப்பிட்டு பார்த்தா அல்டிமேட் டேஸ்ட்ல இருந்தது. பூரியோட சைஸ் மட்டும் இல்ல, டேஸ்ட் வந்துட்டு ஆசமா இருந்ததுங்க. பூரி டேஸ்ட்லாம் ஓகே, பட் என்ன பில்லு தான் எலிமரும் சீட்டில் கொடுத்துருந்தாங்க. பில்லை பே மட்டும் ஃப்ரெண்டுக்கு ஒரு பார்சல் வாங்கியாச்சு. இந்த பெரிய சைஸ் பூரிக்காக லைக் போட்டுருங்க. டாடா பாய்.